தெற்கின் குரல் எதை சொல்ல போகிறது என்றால், இது நம் அத்தனை பேரின் குரலாகத்தான் ஒலிக்கப் போகிறது. இதில் நாம் எல்லாவற்றையும் பேசலாம். வானத்துக்கு அடியே உள்ள, சூரியனுக்கு கீழே உள்ள, அண்டர் the Sun என்று சொல்வோம் இல்லையா, அப்படி எல்லாவற்றையும் பேசுவதற்காகத்தான் தெற்கின் குரல் ஒலிக்கப் போகிறது. தமிழ்நாடு என்று சொன்னாலே நம்முடைய அரசியல் தானே, நம்முடைய திராவிட சித்தாந்தங்கள் தானே, அது இருக்கும். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைகள் இருக்கும், செயல்பாடுகள் இருக்கும், சாதனைகள் இருக்கும், வெற்றிகள் இருக்கும், நம்முடைய வரலாறு இருக்கும் மிக முக்கியமாக. அதை தவிர தமிழ்நாடு எப்படி பெண்களை கொண்டாடி கொண்டிருக்கிறது, பெண்களுக்கான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது, அதை பேசலாம். அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் எப்படி கொண்டாட்டமாக கல்வியை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத பேசலாம். அப்படியே கொஞ்சம் கிராமத்துக்கும் பயணம் செய்யலாம், நகரத்துக்கும் பயணம் செய்யலாம், தமிழ்நாடு முழுக்க பயணம் செய்யலாம், இந்தியா முழுக்க பயணம் செய்யலாம், உலகம் முழுக்க பயணம் செய்யலாம். எல்லாவற்றையும் உற்று நோக்கி உரத்து குரல் கொடுப்பதுதான் தெற்கின் குரல். வாருங்கள், இந்த பயணத்தை தொடர்வோம். நான் கவிஞர் ஆண்டாள் பிரியதர்ஷினி, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி மக்கள் தொடர்பு பிரிவு மாநில துணைத் தலைவர்.